இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் சீடர்கள் எருசலேமுக்கு போகும் வழியில் சென்று கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களுக்கு முன் போய்க் கொண்டிருந்தார். சீடர் திகைப்புற்றிருக்க அவரை பின்பற்றிய ஏனையோர் அச்சம் கொண்டிருந்தனர். அவர் மீண்டும் பன்னிருவரை அழைத்து தமக்கு நிகழவிருப்பவற்றை குறித்து பேசத் தொடங்கினார். அவர், இப்பொழுது நாம் எருசலேமுக்கு செல்கிறோம். மானிட மகன் தலைமை குருக்களிடமும் மறைநூல் அறிஞர்களிடமும் ஒப்புவிக்கப்படுவார். அவர்கள் அவருக்கு மரண தண்டனை விதித்து அவரை பிற இனத்தவரிடம் ஒப்புவிப்பார்கள். அவர்கள் ஏளனம் செய்து அவர் மீது துப்பி சாட்டையால் அடித்து அவரை கொலை செய்வார்கள். மூன்று நாட்களுக்கு பின் அவர் உயிர் தெழுவார் என்று அவர்களிடம் கூறினார். செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவரை அணுகிச் சென்று அவரிடம், போதகரே, நாங்கள் கேட்பதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறோம் என்றார்கள். அவர் அவர்களிடம், நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை நோக்கி, நீர் அரியணையில் இருக்கும்போது எங்களுள் ஒருவர் உமது வலப்புறமும் இன்னொருவர் உமது இடப்புறமும் அமர்ந்து கொள்ள எங்களுக்கு அருளும் என்று வேண்டினர். இயேசுவோ அவர்களிடம், நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் துன்ப கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா? நான் பெறும் திருமுழுக்கை உங்களால் பெற இயலுமா என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், இயலும் என்று சொல்ல, இயேசு அவர்களை நோக்கி, நான் குடிக்கும் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் திருமுழுக்கையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவது எனது செயல் அல்ல. மாறாக அவ்விடங்கள் யாருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோ அவர்களுக்கே அருளப்படும் என்று கூறினார்.
இதை கேட்டுக்கொண்டிருந்த பத்து பேரும் யாக்கோபு மீதும் யோவான் மீதும் கோபம் கொள்ளத் தொடங்கினர். இயேசு அவர்களை வரவழைத்து அவர்களிடம், பிற இனத்தவரிடையே தலைவர்கள் என கருதப்படுகிறவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள். அவர்களுள் பெரியவர்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். ஆனால் உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராயிருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் அனைவருக்கும் பணியாளராக இருக்கட்டும். ஏனெனில் மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களோடு பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த பயணத்தின் பொழுது சீடர்களிடத்துல தன்னுடைய அந்த கொடுமையான சிலுவை மரணத்தை குறித்து பேசுகிறார். இயேசு கிறிஸ்துவை எப்படியெல்லாம் இந்த யூத தலைவர்கள் துன்புறுத்துவார்கள், எப்படியெல்லாம் அவரை ஏளனம் செய்வார்கள் என்பதை குறித்து மனவேதனையோடு தன்னுடைய சீடர்களோடு பகிர்ந்து கொள்கிறார். மரண தண்டனையை குறித்து அவர் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது இயேசு கூட இயேசுவின் சீடர்கள், அவரோடு பயணித்தவர்கள் தங்களுக்குள்ளாக அடுத்து யார் தலைவராக இருப்பது, இயேசுவின் அந்த தலைமை இடத்தை யார் கைப்பற்றுவது என்ற அதிகாரத்திற்கான ஒரு ஆசையை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் வாழும் இந்த உலகத்திலும் இப்படித்தான் பதவிக்கும் அதிகாரத்திற்கும் பணத்திற்கும் போட்டி போட்டு கொண்டு சண்டை போட்டு கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் ஏராளம்.
நமக்கு என்ன நோய் வந்தால் என்ன, நாம் எப்படி இருந்தால் என்ன, நம்முடைய வேதனை, நம்முடைய வலி, நம்முடைய பிரச்சனை இவற்றை குறித்து அவர்களுக்கு அக்கறை இல்லை. மாறாக நம்மிடம் இருக்கக்கூடிய பணம், நம்மிடம் இருக்கக்கூடிய அதிகாரம், இவைகள்தான் அவர்களுக்கு முக்கியமானதாய் தெரிகிறது. இதை நம்முடைய உறவுகளிடத்திலே, நம்முடைய நண்பர்களிடத்திலே நாம் அனுபவிக்கிற பொழுது நமக்கு வேதனையாய் இருக்கிறது. நாம் நம்முடைய துன்பத்தை, நம்முடைய கஷ்டத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு இவர்கள் செவி கொடுக்காமல் இவர்கள் பணத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்களே, நம்மிடம் இருக்கும் நகைகளை குறித்து பேசுகிறார்களே, சொத்தை குறித்து பேசுகிறார்களே என்பதை நினைக்கிற பொழுது வேதனை இருக்கத்தான் செய்யும். என் அன்பிற்குரியவர்களே, அது வாழ்க்கையினுடைய யதார்த்தம். மனிதர்கள் என்றால் இப்படி அப்படி இருக்கத்தான் செய்வார்கள். பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், மிகச்சிறந்த அரசன் என்று சொல்லக்கூடிய தாவீது அரசன், அவர் என்ன செய்தார்? அவர் ஒரு திறமையான ஒரு ஆயராக இருக்கிறார். ஒரு ஆயனாக, ஆடு மேய்ப்பவராக இருக்கிறார். சிங்கமும் கரடியும் அந்த ஆடுகளை வேட்டையாட வருகிற பொழுது சண்டை போட்டு ஆடுகளை காப்பாற்றக்கூடிய ஒருவராய் இந்த தாவீது இருக்கிறார். அதே போல தன்னுடைய இசை திறமையினால் சவுலினிடம் இருக்கக்கூடிய அந்த தீய ஆவியை அகற்றும்படியாய் வல்லமை நிறைந்த ஒரு இசையமைப்பாளராகவும் இந்த தாவீது இருக்கிறார். ஆண்டவருக்கு மிகவும் பிடித்தமானவராய் இருக்கிறார். ஆண்டவர் தாவீதை குறித்து சொல்லுகிறார், என் இதயத்திற்கு ஏற்றவன் என்று. சாமுவேல் இவரை அபிஷேகம் செய்கிறார், அபிஷேகம் செய்யப்பட்டவராய் இருக்கிறார். நாற்பது ஆண்டுகள் அரசராக இருக்கிறார். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த தாவீது ஒரு விபச்சாரனாகவும் கொலைகாரனாகவும் இருந்தார். பின்பு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு திருப்பாடல்கள் ஏறக்குறைய எழுபத்தி ஐந்து திருப்பாடல்களை அவர் எழுதினார் என்று சொல்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. ஒரு புறம் திறமையும் நன்மையும் இருந்தாலும் இன்னொரு புறம் அழுக்குகளும் பலவீனங்களும் இருக்கும். அவன்தான் மனிதன். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உறவோடு குடும்பத்தோடு இணைந்து வாழ முடியும். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோமே, இந்த சீடர்கள் பதவிக்காக போட்டி போட்டு கொண்டுதான் வருகிறார்கள். ஆனால் இதே சீடர்கள் தான் இயேசுவுக்காக உயிரை தியாகம் செய்தார்கள். ஆமன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு நாள் மாறும், ஒரு நாள் நல்லது நடக்கும். மனிதர்கள் எப்பொழுதுமே தீயவர்களாய் இருந்து விட மாட்டார்கள். எப்பொழுதுமே பணத்திற்கும் பதவிக்கும் ஆசைப்படுபவர்களாய் இருந்து விட மாட்டார்கள்.
மனிதன் என்றால் பலவீனம் உண்டு. தாவீதைப் போல, இந்த சீடர்களைப் போல அவர்களுக்கும் ஒரு மனமாற்றம் உண்டு. அந்த மனமாற்றத்திற்காக ஜெபிப்போம். அந்த மனமாற்றத்திற்கான ஒரு சூழலை உருவாக்குவோம். நாமும் நம்முடைய தவறுகளிலிருந்து மனம் மாறுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, மனித வாழ்வை புரிந்து கொண்டு, மனித குணநலன்களை புரிந்து கொண்டு நாம் எல்லாவற்றையும் கடந்து செல்ல ஆண்டவரிடத்திலே ஆற்றல் கேட்போம். ஆண்டவரிடத்திலே அருளை கேட்போம். நம்மை எப்படி ஆண்டவர் நம்முடைய குற்றங்களோடு, குறைகளோடு, பலவீனங்களோடு ஏற்றுக்கொண்டு நம்மை இன்னும் உயர்த்தி கொண்டிருக்கிறாரோ, அதுபோல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மோடு இருப்பவர்களை பலவீனங்களோடு நாம் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்வோம். அதற்கு ஆண்டவருடைய அருள் தேவை. அதற்கு ஆண்டவருடைய இரக்கம், ஆண்டவருடைய பரிவு, அவரிடம் இருக்கக்கூடிய அந்த அன்பு நமக்கும் தேவை. இந்த ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். ஆண்டவரே, மனிதர்களை புரிந்து கொள்ளக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய, மன்னிக்கக்கூடிய இதயத்தை நீர் எங்களுக்கு தாரும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. பணிவிடை புரியவே வந்தேன் என்று சொல்லும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. உம்முடைய திருவுளத்தின்படி நீர் எங்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் எங்களுடைய பலவீனங்களினால் பல நேரங்களிலே பேராசைப்பட்டு இருக்கிறோம். எங்களோடு இருப்பவருடைய துயரங்களில் பங்கேற்காமல் நாங்கள் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் ஆசைப்பட்டு இருக்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை மன்னியும் ஆண்டவரே. தாவீதை மன்னித்தது போல, உம்முடைய சீடர்களை மன்னித்தது போல ஆண்டவரே எங்களை மன்னிப்பீராக. எங்களோடு இருப்பவர்களை குற்றம், குறைகள், பாவ பலவீனங்களோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வரத்தை தாரும், அருளை தாரும் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. குடி நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, சந்தேக பிரச்சனைகளிலிருந்து குடும்பங்களை நீர் காப்பாற்றும், குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும், குடும்பங்களுக்கு மகிழ்ச்சியை, சமாதானத்தை தாரும். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்களுக்கு நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இரத்த போக்குடைய பெண் பெரும்பாடோடு இருந்த பொழுது ஆண்டவரே நீர்தாமே அந்த பெண்ணை குணப்படுத்தினீர். உம்முடைய வல்லமை அவருக்கு கிடைத்தது. அதுபோல இந்த நோயாளர்களை குணப்படுத்தி அருளும். இன்னும் சிறப்பாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் இந்த நாளிலே நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் வழியாய் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிற இந்த ஜெபத்தின் பொருட்டு அந்த ஆன்மாக்களுக்கு நீரே விண்ணக பேரின்ப வீட்டில் இடம் கொடுத்தருளும். என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்களும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களும் இருக்கும்படியாக ஆண்டவரே உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் நீர் எங்களை உயர்த்துவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஆண்டவரே எத்தனையோ பிள்ளைகள் கண்ணீரோடு நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள், உம்மிடத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளை நீர் கைவிட்டு விடாதீரும். இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எந்த விபத்தும் நேராதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. நீரே எங்கள் தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று தூய ஆவியானவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. எங்களை வழிநடத்தும் நல்ல ஆண்டவரே, நீரே எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமேன்.